உணவு இந்த இந்த உலகத்தில் உற்பத்தி ஆகுது. நல்லா விளங்கிக்கிறங்க. ஐநூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனா உணவு உற்பத்தி வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி மக்களுக்கு ரெண்டு மடங்கு அதிகமாகவே தான் உணவுகள் உற்பத்தி ஆகுது. கோளாறு எங்க வருதுன்னு கேட்டா, பணக்கார நாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியில நூறு கோடி பேர் இருக்கிற இடத்துல வந்து ஆயிரம் கோடி பேருக்கான உணவுகள் அங்க அதிகமாக குவிந்தது. குவிஞ்சதுனால அவன் என்ன பண்றான்னா மீதியை கொண்டே கடல்ல கொட்டுறான், கோதுமை கொண்டு போய் கடல்ல கொட்டுறான், பாலை கொண்டு போய் கடல்ல கொட்டுறான். குறைவா இருந்தா தான் அந்த தட்டுப்பாடு நிலைக்கும் என்பதற்காக வேண்டி அப்படி பண்ணக்கூடிய நிலைமை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால மக்கள் தொகை பெருகிறதுனால பெரிய தட்டுப்பாடு வரும்னு சொல்வது வந்து ஒரு முட்டாள்தனமான வாதம் ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு ஐநூறு கோடி உலக ஜனத்தொகை. ஒரு ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு இந்தியாவை எடுத்துக்கிறோமே, இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து நூறு கோடி இருக்கிறோம். உலகத்தில் அஞ்சுல ஒரு பங்கு நம்ம இந்தியாவில தான் இருக்கிறோம். இதே இந்தியாவுல வந்து பாரதியார் வாழ்ந்த காலத்துல முப்பது கோடி பேர் தான் இருந்தோம். அவர் அப்படித்தான் சொன்னார், முப்பது கோடி முகமுடையால் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை படிச்சிருக்காரு. அவர் காலத்துல முப்பது கோடி பேர் தான். நூறு கோடி பேரா இருக்கும் போதும் சோத்துக்கு இல்லாதவன் இருக்கிறான். முப்பது கோடி பேரா இருக்கிறார்னு படிச்ச பாரதியார சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் கடைசி வரைக்கும் இருந்து அவர் இறந்தார். அவருக்கு முப்பது கோடியா இருக்கும்போது அவருக்கு சோறு கிடைக்கல. இந்த நாட்டினுடைய ஜனத்தொகை ஒரு கோடி பேர் இருந்தான்னு வைங்க, அப்பவும் முப்பது சதவீதம் பேருக்கு சோறு கிடைக்கல. இந்த நாட்டுல மொத்த ஜனத்தொகை வெறும் நூறு பேர்னு வைங்க, அப்பவும் முப்பது பேர் கிடைக்காது. நீங்க நல்லா விளங்கிக்கணும். இந்த உலக ஜனத்தொகையை ரெண்டு பேர்ல பத்து பேர்ல குறைச்சான்னு வைங்க, அப்பவும் மூணு பேருக்கு சோறு கிடைக்காது. இந்த உலக ஜனத்தொகையை பத்து பேர்ல கொண்டாந்து நிப்பாட்டினாலும் மூணு பேருக்கு சோறு கிடைக்காது. நூறு பேர்ல கொண்டாந்து நிப்பாட்டினாலும் முப்பது பேருக்கு சோறு கிடைக்காது. ஆயிரம் பேர்ல நீங்க கொண்டாந்து நிப்பாட்டினாலும் முன்னூறு பேருக்கு சோறு கிடைக்காது. அப்ப இதுக்கு காரணம் உணவு பற்றாக்குறையா, மக்கள் பெருக்கமா, விநியோக முறை சரியில்லாத காரணமா? விநியோகிக்க தெரியல, ஒரு பக்கத்துல போய் குவியுது, அதை சமன்படுத்த இவனுக்கு வக்கு இல்லை, அதனால ஏற்படுற விளைவுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா இந்த மக்கள் தொகை பெருக்கத்தினால உலகம் நன்மையைத்தான் அடைந்திருக்கே தவிர ஒரு கேடையும் அடையல. இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், அன்றைக்கெல்லாம் வந்து நெல்லை கொண்டை வயல்ல கொண்டை கொட்டுவோம், ஆறு மாசத்துக்கு பிறகுதான் அது உற்பத்தி ஆகும். உங்க மாவட்டத்துல சோழவள நாட்டுல உட்பட்ட ஒரு மாவட்டம் தான் உங்க மாவட்டம். அப்ப ஆறு மாசத்துக்கு ஒருக்கா தான் விவசாயம் பண்ணி எடுப்போம். இப்ப என்ன பண்ணிட்டான்னா மூணு மாசமா ஆக்கணும். மூணு மாசத்தையும் குறைச்சி இப்ப நாற்பத்தஞ்சு நாள்ல கொண்டு வந்திருக்கிறான். நாற்பத்தஞ்சு நாள்ல அறுக்கக்கூடிய ஒன்றரை மாசத்துக்கு கொண்டு வந்துட்டான். இன்னும் கொஞ்சம் காலத்துல காலையில நெல்லை போட்டு சாயந்தரம் அறுத்துக்கிட்டு வரக்கூடிய நிலைமை வந்தால் அதில் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ஆறு மாசத்துல போடுறது மூணு மாசம் ஆச்சரியமா நமக்கு தெரிஞ்சு. அப்ப இந்த மாதிரி மனிதன் ஏன் கண்டுபிடிச்சான் தெரியுமா? இந்த நெருக்கடிகள்.
மக்கள் தொகை பெருக்கம் என்ற நிர்பந்தம் தான் மனிதனை வந்து விதவிதமான கண்டுபிடிப்புகளுக்கு தள்ளுது. அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு கோழியை ஒரு வேணும்னு சொன்னா முட்டையை வாங்கி இருபத்தி ரெண்டு நாள் குஞ்சு பொறிக்க வச்சு அதை வளர்த்து ஆளாக்கி எடுக்கிறதுக்குள்ள உசுறு போயிடும். இன்னைக்கு என்னடா மிஷின்ல வச்சு தரண்டு இறக்கிட்டு இருக்கான். எட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா என்ன செய்யறான், இறக்கி லாரி லாரியா வந்து இறங்குதுங்க. இந்த மாதிரியான பிராய்லர் கோழியை மனுஷன் ஏன் கண்டுபிடிச்சான்? தேவை வருது கண்டுபிடிக்கிறான். தேவை வந்ததுனால அவனை மூளையை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இந்த உலகத்துக்கு உருவாகி ஒரு பாக்கியம் இன்னைக்கு கிடைக்குது. இந்த பஸ் கிஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்கிறீங்களே, இந்த சுகத்தையெல்லாம் அனுபவிக்கிறீங்களே, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? மக்கள் தொகை பெருக்கத்தான் காரணம். இவ்வளவு மக்கள் இல்லாட்டி பஸ்ஸை கண்டுபிடிச்சி வேணா யாரு போவானா? இந்த ஊர்ல இருநூறு பேர் தான் இருக்கிறான்னா பஸ் எதுக்குண்ட? இருநூறு பேர் இருந்தா ஏன்னா பஸ்ஸை கண்டு போங்கடா, மாட்டு வண்டியில போங்கடா, இதுக்காக வேண்டி செலவு பண்ணி வேணா பஸ்ஸை வச்சு எல்லாத்தையும் கவனி கவனிச்சு பாருங்க. இந்த மைக்கு எது கண்டுபிடிச்சிருக்கிறான்? ஜனத்தொகை அதிகமாச்சு, நான் பேசுறது அவ்வளவு தூரத்துக்கு கேட்காது, ஒரு மனுஷனுக்கு உலகம் சத்தம் போட முடியும், சத்தம் போட முடியாத அளவுக்கு மக்கள் தொகை பெருகுது. அப்ப என்னடா பண்ணணும்னு யோசிக்கிறான். அப்ப இந்த சத்தத்தை நிறைய பேர் கொண்டு போகணுமே, அதுக்கு தான் இதை கண்டுபிடிச்சான். இதை கண்டுபிடிச்சா TV கிவி எல்லா இடம் வந்து சேர்ந்து இதனாலதான். அப்ப நீங்க மக்கள் தொகை பெருகிறதுனால ஒரு கேடு வராது. அந்த காலத்துல இப்படி தான் கட்டிக்கிட்டு போனா, மக்கள் தொகை பெருகணும்னு இப்படி கட்டலாம். இப்ப இடம் இல்லாட்டி என்ன இப்படி கட்டுவேங்கிறான். என்னடா இடம் இல்ல, நூறு சென்ட் இடம், ஒரு சென்ட் இடம் இருந்துச்சுன்னு சொன்னா இப்படி போக முடியாது எனக்கு. சிங்கப்பூர்ல போய் பாருங்க, ஐம்பது வீடு இருக்கும் இப்படி. அதை கட்டுவான், அதுக்குரிய சாமான கண்டுபிடிக்கிறான், அதை தாங்க தாங்க பிடிக்கக்கூடிய புதிய புதிய சிமெண்ட்டுகளை கண்டுபிடிக்கிறான். ஆயிரம் மாடி கட்டினாலும் விழாத அளவுக்கு நாளை கண்டுபிடிப்பான். நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, இட நெருக்கடி ஒண்ணு இந்த நாட்டுல வரல. இந்த நாட்டுல எடுத்து பேசுங்களேன், இந்த நாட்டுல உள்ள இடத்துல எத்தனை சதவீதத்தை மனிதன் பயன்படுத்தியிருக்கிறான்? அஞ்சு சதவீதம் பயன்படுத்தியிருக்கிறான். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இன்னும் மனிதன் கால் வைக்காத பகுதி இந்த பூமியில இருக்குது நாட்டுல. நீங்க ஒரு ஊர்ல இருந்து பட்டுக்கோட்டையில இருந்து அப்படி தஞ்சாவூர் வரைக்கும் போனீங்கன்னா இந்த ரெண்டு தான் ஊரு, இடையில ஒரு ரெண்டு ஊர் வரும். மீதி இத்தனை கிலோமீட்டர் இடம் என்னென்ன இடம் என்ன இடம் நெருக்கடியா நாட்டுல ஏற்பட்டிருக்கு. மெட்ராஸ்ல நெருக்கடி ஏற்படும், நீ அங்க போய் குவிகிறதுனால, கல்கத்தாவுல ஏற்படும், அங்கதான் இருப்பேன்னு நீ புடிவாதம் பிடிக்கிறதுனால. உலகத்துல இடம் இல்லாம இல்ல, நீ புடிவாதம் பிடிக்கிற நான் போய் இங்கதான் இருப்பேன்னா அது நெருக்கடி வரத்தான் செய்யும். இடம் தாராளமா, இடத்துக்கு பஞ்சம் இல்ல. இன்னும் சொல்ல போனா கடல் நீரை குடிநீர் ஆக்குறேங்கிறான், அது ஏன்? அது ஏன்டா மக்கள் தொகை அதிகம் தானே காரணம், குடிநீர் பிரச்சனை. சரி, கடல் நீரையாவது குடிக்க முடியுமா? அப்ப இன்னும் என்னென்னலாம் உலகத்துல கண்டுபிடிக்க இருக்குதோ அதெல்லாம் வெளியே வரணும்னு சொன்னா இந்த நூறு கோடி இந்தியார்கள் இருநூறு கோடி ஆகணும். இன்னும் நன்மை நிறைய கிடைக்கும், இன்னும் வசதிகள் கிடைக்கும். நான் கேட்கிறேன், இந்த குடும்ப கட்டுப்பாடை பேசக்கூடியவன் எவன் இருக்கிறானோ அவன் அப்ப இப்படி நினைச்சிருந்தானா இவன் கதி என்ன? அப்படியா நமக்கு அந்த உரிமை இருக்குதா? ஏன் தகப்பன் இப்படி நினைச்சிருந்தானா நான் இதை வந்து பேச முடியுமா? நீ ஏன் அதை போய் தடுக்கிறீங்க? என்ன அதாவது என்னமோ பெரிய கேடு மாதிரியும் குடும்ப கட்டுப்பாடுனால ஒழிச்சுட்டா அப்படி சிரி சிரிப்பா உலகத்தை ஆக்கிற மாதிரி படம் காட்டுறானுவ. குடும்ப கட்டுப்பாடை நீ நூறு சதவீதம் கடைபிடிச்சாலும் உன்னால வறுமை ஒழிக்க முடியாது. நல்லா விளங்கிருங்க. வறுமைக்கெல்லாம் காரணம் பற்றாக்குறை இல்ல, விநியோகிக்க தெரியல, கடவுளை பற்றி அச்சம் இல்ல, நேர்மை இல்ல, நாணயம் இல்ல. பெரிய பெரிய பண முதலைகள்ட்ட குவிஞ்சிருக்கிற காசை வச்சு இந்தியா வளப்படுத்த முடியுமா இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க. இருக்குது, கொடுக்க மாட்டேங்கிறான்.
கொடுக்க தெரியல, விநியோகிக்க தெரியல. அதனால நீங்க இப்படி எல்லாம் நினைக்க, கம்ப்யூட்டர் வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்குன்னா நெருக்கடி தான் காரணம். மனிதன் உற்பத்தி அதிகமானதுதான் அதனால ஏற்பட்ட நன்மன். ஜெய ஜெயகாந்தன் அழகா சொல்வார், அவர் ஒரு பெரிய சிந்தனையாளர், அவர் ஒரு எழுத்தாளர் தான். நீ குடும்ப கட்டுப்பாடை பத்தி என்ன நினைக்கிறீங்க? என் அப்பா இப்படி நினைச்சிருந்தா நான் வந்திருப்பேனா பாரு, அதான் அதுக்கு பதில். என் அப்பா இந்த மாதிரி நினைச்சிருந்தா நான் வந்திருப்பேனா? அது ஒரு முட்டாள்தனம் தெளிவாக ஓப்பனா சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறார்கள். அந்த மாதிரி தான் Islam என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்துல உள்ள வளம் அவ்வளவு இருக்குது, நீ வெளியே கொண்டு வந்தது கொஞ்சம் தான், இன்னும் இருக்குது. நான் சொல்றேன், கடவுள் வந்து மனுஷனை படைக்கும் போது ரெண்டு கையோட மட்டும்தான், வயிற்றோட மட்டும்தான் படைக்கிறாரா? இவன் என்ன நினைக்கிறான்? வர்றவனுக்கெல்லாம் வெறும் வயிறு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறான். அட வயிறு மட்டும் இல்ல, ஆயிரம் பேருடைய வயிற்று பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மூளையோட ஒருத்தன் பிறப்பான். ஆயிரம் பேர் வெறும் வயிற்றோட பிறக்கலாம், அதுல ஒருத்தன் ஒரு ஜீனியஸ் இருப்பான். அவன் ஆய்வு பண்ணி இந்த ஆயிரம் பேருக்கு ஒரு செகண்ட்ல தீர்வு சொல்லிட்டு போயிருவான். முடிஞ்சு வச்சா கதை. ஆயிரம் பேருடைய பிரச்சனைக்கு வயிற்று பசிக்கு அவன் தீர்வு வழி காணுவான். பத்து நாள்ல உற்பத்தி ஆகக்கூடிய உணவை கண்டுபிடிக்கக்கூடிய ஒருத்தன் இருந்திருப்பான். அதுல நீ அழிச்சு விட்டா அது கிடைக்குமா? வந்த மதமும் வரத ஏத்தது கிடையாது. சரி, கர்ப்பப்பையை பிடிச்சி அறுத்து எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான அது மாதிரி பெண்களுக்கு பெரிய கேடு செய்யக்கூடிய இந்த கெமிக்கல் பித்தளைய இதெல்லாம் கொண்டு கர்ப்பப்பையில சுத்தி வச்சு அவளுக்கு நிரந்தரமான கேடு உண்டாக்கக்கூடிய, புற்றுநோய் வரைக்கும் அவளை தள்ளக்கூடிய ஒரு நிலைமை, அந்த மாதிரியான முடிவுக்கெல்லாம் போகாம டெம்பரவரியாக இந்த காண்டம் மாதிரியான பொருள்கள் இருக்கு, இதை யூஸ் பண்ணி ஒருவன் குறைத்துக் கொள்வதனால அவனுக்கு அவளுக்கு எந்த கேடும் இல்லை. அதை Islam அனுமதிக்குதான்னா இருக்கு, அனுமதிக்குது. அவங்க விரும்பி செஞ்சு கொள்ளலாம். இது ஒரு பெரிய நல்ல வரவேற்கத்தக்கதுன்னு அதை ஒத்துக்கிற மாட்டோம். Islam ஒத்துக்கிற தயாரா இல்லை.
பொன் வேம்பையன், உதயமார்த்தாண்டபுரம், நாச்சிக்குளம். உலகம் பூரா முஸ்லிம்கள் ஒன்று என்று சொல்லக்கூடிய காலத்தில் Islam மதத்தில் இருவேறு கொள்கைகள் உள்ள அமைப்புகள் உண்டா?
ஐயா பொன் வேம்பையன் அவர்கள், உலகமெல்லாம் ஒரே மார்க்கம் என்று சொல்லக்கூடிய Islam த்தில் ரெண்டு பிரிவுகள் இருக்குதா என்று கேட்கிறார்கள். நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், முஸ்லீம்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டு யாராவது எதையாவது செய்வார்களேயானால் அதற்கு Islam பொறுப்பு இல்லை என்று நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இப்ப டௌரி வாங்குறான் முஸ்லீம் நான் சொல்லிக்கிட்டு டௌரி வாங்குறான், அவன் தன்னை முஸ்லீம்னு சொன்னாலும் அதுக்கு Islam பொறுப்பு இல்லை, Islam தடுக்குது அதை. முஸ்லீம்னு சொல்லி ஒருத்தன் தண்ணி அடிக்கிறான், Islam அதை கடுமையா தடுக்குது. அப்ப அவன் செய்யறதை Islam த்துல நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சேர்க்கக்கூடாது. இந்த அளவுகோலைத்தான் இந்த கேள்விக்கு நீங்க முதல்ல மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். Islam த்தில் பிரிவு இருக்குதான்னு கேட்டா இல்லை. Quran வந்து இப்படி பிரிந்து போவதை அனுமதிக்கவே இல்லை. நபிகள் நாயகமும் அப்படி மக்களை வந்து பிரிச்சாள்வதை வெறுத்தாங்க. தேசம் என்ற அடிப்படையில் கூட பிரிவினை இருக்கக்கூடாதுன்னாங்க. மனிதம் என்ற அடிப்படையில் எல்லாரையும் ஒன்றுபடுத்தணும்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் அவர்கள். பிரிவினை Islam த்தில் கிடையாது. முஸ்லீம்கள்ட்ட இருக்குதானே இருக்குதுன்னு நான் சொல்லுவேன்.
Islam த்தில் இல்லை. முஸ்லீம்கள் எப்படி புரிந்து கொள்ளாமல் வரதட்சணை வாங்குகிறார்களோ, Islam த்தை புரிந்து கொள்ளாமல் தண்ணி அடிக்கிறானோ, Islam த்தை புரிந்து கொள்ளாமல் லாட்டரி சீட்டு வாங்குறான் விற்கிறான் முஸ்லீம் சொல்றவன், அதை Islam வன்மையா தடுக்குது. அப்ப Islam தடுத்திருக்கக்கூடிய எத்தனையோ காரியங்களை முஸ்லீம் பெயர் தாங்கிகள் செய்வது போல அவன் அவன் தன்னுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பிரிவினைகளை உண்டாக்கி வச்சிருக்கிறான். எப்படி உண்டாக்கி இருக்கிறான்? Islam னா ஒரே கடவுள் கொள்கைன்னு Quran தெளிவா சொல்லுது. இவன் என்ன செய்யறான்னா இறந்து போனவர்களை புதைச்சி வச்சுக்கிட்டு அதையும் கடவுள் சமாதியை வணங்கணுங்கிறான். நான் ஒரு ஆண்டவர்கிட்ட போ அப்படிங்கிறான். இதை நியாயப்படுத்துறதுக்காக அவன் தன்னை பிரிச்சுக்கிறான். இவன் செயலுக்கு Quran ல ஆதாரம் இருக்கான்னு அவன்கிட்ட போய் கேளுங்க, இல்லம்மா Quran ல எல்லாம் இல்ல. நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்களான்னு கேளுங்க, இல்லைன்றுவான். அட Quran ல இல்ல நபிகள் நாயகம் சொல்லலன்னு அப்புறம் கூட Islam னு சொல்றாத, அது ஓ மார்க்கம்னு சொல்லு, நீ உண்டாக்குன மார்க்கம்னு சொல்லிக்க. Quran ல இருக்கிறது நபிகள் நாயகம் சொன்னதுதான் இஸ்லாமிய மார்க்கம். அந்த அடிப்படையில முஸ்லீம்கள்ல பல பேர் அவன் பிரிஞ்சு கிடக்கிறான், நூத்துக்கணக்கான பேர் இருக்கிறான், ஒன்னு ரெண்டு இல்ல, ரெண்டு பிரிவை தான் ஐயா கேட்டாரு. நிறைய பிரிஞ்சு கிடக்குறாங்க விளங்காம.